Good morning friends, welcome back to my channel. Friends, வந்து நம்ம கார்டனில் கொஞ்சம் ஹெர்பல் பிளான்ட்ஸ் இருக்குங்க. ரொம்பவே மெடிசினல் எஃபெக்ட் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸுங்க. இது வந்து என்ன பிளான்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம தேவைக்கு கொஞ்சம் நம்ம ஹார்வெஸ்ட்டும் பண்ணிக்கலாங்க. இது வந்து வெள்ளை நொச்சி, வெள்ளை நிற பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஹெர்பல் பிளான்ட்டுங்க. இது வந்து க்ரோ பேக்கில் தாங்க நான் வச்சுருக்கேன். இதனுடைய இலைகள் வந்து ரொம்பவே எஃபெக்ட் இருக்கக்கூடிய பிளான்ட்டுங்க. இது வந்து நமக்கு நார்மலாக பிடிக்கக்கூடிய சளி அண்டு ஜலதோஷம், தலைவலி, இந்த மாதிரி ஆஸ்துமா, சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இதோட லீவ்ஸை கொண்டு நம்ம வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவாங்க. ரொம்பவே ஒரு பெஸ்ட்டு ரிலீஃப் கொடுக்குங்க. நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கக்கூடிய ஒரு லீஃப் தாங்க. இது வந்து நான் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து இந்த பிளான்ட்ஸோட நேம் வந்து விஷப்பச்சிலை. இது வந்து நமக்கு விஷப்பூச்சிகள் ஏதாவது கடிக்கக்கூடிய இடங்களில் இதோடைய இந்த இலைகளை வந்து நல்லா வந்து கசக்கி அதில் இருந்து வரக்கூடிய சாறை வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷத்தன்மை நீக்கி விடுங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட்டு பிளான்ட்டுங்க. மற்ற மாதிரி வந்து நல்ல இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஸ்கின் விஷக்கடி, சொறி, சிரங்கு, இந்த மாதிரி அலர்ஜினால் இருக்கக்கூடிய ஊறல் அண்டு தடிப்புகள், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்களும் இந்த இலையை வந்து நல்லா அரைச்சி நம்ம வந்து பூசி ஸ்கின்ல பூசி வரக்கூடிய டைமிங்கில் நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இது ஸ்கின்னுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு பிளான்ட்டுங்க. க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது ஈஸியாக வந்து நம்ம க்ரோத் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே லோ மெயின்டெனன்ஸில் நல்லா ஹெல்த்தியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்ஸுங்க. நான் கொஞ்சம் இது வந்து அறுவடை பண்ணியிருக்கேங்க. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிலவேம்பு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோவுக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ஹெர்ப்ஸுங்க. இது வந்து நமக்கு நார்மலாக நமக்கு வரக்கூடிய வைரல் ஃபீவர்ஸ், இந்த மாதிரி ஃபீவர்ஸுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா காய்ச்சி நம்ம கஷாயம் மாதிரி காய்ச்சி குடிக்கிறதுனால ரொம்பவே ஒரு இம்யூனிட்டி பவர் கிடைக்குங்க. இதனுடைய இலை தண்டுகள் மொத்தமாகவே ரொம்பவே மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ஹெர்ப்ஸுங்க. இந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் இது ரெகுலராக எடுக்கக்கூடிய டைமிங்கில் சுகர் வந்து ரெடியூஸ் ஆகுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ஹெர்ப்ஸுங்க இது. இதுவும் நம்ம கார்டனில் இருக்குங்க. நம்ம தேவைக்கு கொஞ்சம் இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பூனை மீசை. இது வந்து இந்த கிட்னி டிஸார்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி லீவ்ஸ் வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம அந்த லீவ்ஸ் இதோட லீவ்ஸ் எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறதுனால கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கிட்னி ப்ராப்ளம்ஸ் அவாய்டு பண்ணலாம். இதை ரெகுலராக எடுக்கக்கூடிய டைமிங்கில் இதையும் நம்ம கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இது வந்து கேஷவர்த்தினி. இது வந்து நம்ம ஹேர் வந்து க்ரோத் ஆகுறதுக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸான ஒரு ஹெர்பல் பிளான்ட்டுங்க. நம்ம ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய டைமிங்கில் இந்த ஹெர்ப்ஸை வந்து நம்ம போட்டு காய்க்கலாங்க. ரொம்பவே பெஸ்ட்டு, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. இது நம்ம கார்டனில் இருக்குங்க. கொஞ்சம் நம்ம தேவைக்கு அறுவடை பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, கீழா நெல்லி. இது என்னோட கார்டனில் அங்கங்கே இருக்குங்க. இது வந்து நார்மலாக வந்து வயல் வரப்பு அந்த மாதிரி ஏரியாஸில் அதிகம் காணப்படுங்க. ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு ஹெர்ப்ஸுங்க இது. இது வந்து மாய்ஸ்சரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய பிளேஸ்லையும் ஈஸியாகவே வளரக்கூடியதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாண்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு வந்து அதோட இலைகளை வந்து நல்லா அரைச்சி சாறை கொடுப்பாங்க. இந்த மாதிரி கல்லீரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்க ரெகுலராக இதை எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு ஹெர்ப்ஸுங்க இது. இது வந்து மற்ற மாதிரி வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஹேர் ஆயில் வந்து காய்க்கிற டைமும் இந்த மூலிகை போடுவாங்க. ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸுங்க. கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, இது வந்து கற்பூரவல்லி. இது வந்து சளி பிரச்சனைக்கு ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இதையும் நம்ம கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இது பாருங்க, துளசி ரொம்ப பெஸ்ட்டு பிளான்ட்டுங்க. ரொம்பவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. இது ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஹெர்ப்ஸுங்க. இது வந்து நம்ம ரெகுலராக இந்த மாதிரி ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் இருக்கிறவங்க ரெகுலராக இதை வந்து கஷாயம் போட்டு குடிக்கிறதுனால அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து க்யூர் ஆகுங்க. ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு இது கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹெர்ப்ஸுங்க துளசி. இதையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து இன்சுலின் பிளான்ட்டுங்க. இதில் வந்து இன்சுலின் கண்டென்ட்ஸ் அதிகமாக இந்த லீஃபில் இருக்குது. இது வந்து இந்த சுகர் பேஷண்ட்ஸ் டெய்லி ஒரு 1-2 லீவ்ஸ் வந்து அப்படியே பறித்து சாப்பிடலாங்க. ரொம்பவே வந்து நல்லது. சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகுங்க. இது பாருங்கள், திருநீற்று பச்சிலை. இது வந்து சப்ஜா சீட்ஸ் இந்த பிளான்ட்ஸில் தான் இருந்துதாங்க இது கிடைக்கும். இது ஒரு துளசி வந்து வெரைட்டிங்க. இது ரொம்பவே நல்ல ஒரு மணமாக ரொம்ப வாசனையாக இதனோட இலைகள் இருக்கும். இதையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாங்க.
இது பாருங்கள், வெற்றிலை கொடி. இது வந்து பொதுவாக இதோட எஃபெக்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. நம்ம டெய்லி வந்து சளி, ஃபீவர் இந்த மாதிரி இஷ்யூஸுக்கு நம்ம வந்து கஷாயம் போட்டு குடிக்கலாங்க. ரொம்பவே சிறந்தது. அண்ட் இது நம்ம வந்து பூஜைக்கு சாமிக்கும் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு லீஃப் தாங்க. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறதே நமக்கு நல்ல ஒரு குட் அட்மாஸ்பியரை கொடுக்குங்க. இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் வந்து நம்ம கார்டனில் நம்மவே ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம பறித்து நம்ம தேவைக்கு நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இதை எடுத்து நம்ம கஷாயம் போட்டு கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்பவே ஒரு நல்லதுங்க இந்த ஹெர்ப்ஸ் நம்ம கார்டனில் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.